அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. வறுமையையும் தேவைகளையும் நிறைவேற்றும் isthigfar. Hasan ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஒருவர் வந்து பஞ்சம் ஏற்பட்டுள்ளது, அதனை அகற்ற வழி கூறுங்கள் என்றார். உடனே அவர் isthigfar செய்யுங்கள் என்றார். மற்றொருவர் வந்து தனக்கு வறுமை ஏற்பட்டிருப்பதாகவும், இன்னொருவர் தன் கால்நடைகளின் மடுவில் பால் குறைந்து வருகிறது எனவும், மற்றொருவர் பூமியில் விளைச்சல் குறைந்து வருகிறது எனவும் கூறினார்கள். அந்த இறைநேசர் அவர்கள் அனைவரையும் isthigfar செய்யும்படியே கூறினார். இதனை கவனித்து கொண்டிருந்த ஒருவர், உம்மிடம் ஒவ்வொருவரும் ஒரு விஷயத்தை கூறினார்கள், ஆனால் அவர்கள் அனைவரையும் isthigfar பாவ மன்னிப்பு கேட்கும்படி கூறினீர்களே ஏன் என கேட்டார். உடனே அவர், உங்களுடைய ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவன் அதிகம் மன்னிக்கிறவனாக இருக்கிறான், இன்னும் உங்கள் மீது தொடராக மழையை அவன் அனுப்புவான் என்னும் குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள். அதாவது அவர்கள் நால்வரின் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரே மருந்து isthigfar அதிகம் கூற வேண்டும் என்பதாகும். ஆகவேதான் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்படி சொன்னார்கள். நூல் மிர்காத். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பர்க்கத்தை கொண்டு மன்னிப்பாயாக.